கூலி படத்தின் மூலம் சினிமா பயணத்தில் தனது ஐம்பது வருடத்தை நிறைவு செய்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்திய திரையுலகமே ஒரு நடிகரை தொடர்ந்து வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மட்டும்தான். இவருக்கு முன்னால் வந்தவர்கள், சம காலத்தவர்கள், பின்னால் வந்தவர்கள் அனைவரும் காலப்போக்கில் காணாமல் போய்விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஆரம்பித்த திரைப்பயணத்தை இன்று வரை வெற்றிகரமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இன்று வரை ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருப்பதால் ரஜினிக்கு பின் என்பது எப்பொழுதும் சரியாக இருக்கும் என்பதே ஒரு ஆச்சரியமான கேள்விதான். அவர் திரையுலகை விட்டு முழுமையாக விலகினால் மட்டுமே இந்த கேள்வியை எழுப்ப முடியும். ஒவ்வொரு பத்து ஆண்டுகளிலும் அந்த நேரத்திற்கான இண்டஸ்ட்ரி ஹிட் எனப்படும் வசூல் சாதனை படங்களை இவர் கொடுத்திருக்கிறார். இந்த ஐம்பது ஆண்டுகளிலும் இதுதான் நிலை. பத்து கோடியை தாண்டிய முதல் படம், எண்ணூறு நாட்கள் ஓடிய முதல் படம் என எந்த சாதனையை எடுத்துக்கொண்டாலும் அது இவர் படங்கள் மட்டுமே. தற்பொழுதுள்ள நடிகர்களால் நூறு படங்கள் ஹீரோவாக நடித்து முடிப்பார்கள் என்று யாரையுமே சொல்ல முடியாது. இவரது சாதனையை உலகம் முழுவதுமே பிரமித்து பார்த்து வருகிறார்கள். உலகில் இந்த சாதனையை ரஜினிகாந்த் மட்டுமே செய்திருக்கிறார். தற்பொழுது கூலி ஆடியோ விழாவிலும் பலரும் சூப்பர் ஸ்டாரின் ஐம்பது வருடத்திற்கு வாழ்த்துக்களை கூறியிருந்தனர். தற்போது பிரதமர் மோடி தனது வாழ்த்தை ரஜினிக்கு தெரிவித்து இருக்கிறார். பல தலைவர்களும் சூப்பர் ஸ்டாரின் ஐம்பது வருட திரைப்பயணத்திற்கு பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.